Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 70 AQ 2324 Bolero Max Pickup 1.3 HD extra long 9 அடி தொட்டி மேல்கட்டு வண்டி. வண்டி வந்து 2023 மாடல், 2 ஓனர் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு லோன் க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க, HP cancel பண்ணியிருக்கு, சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் கொடுத்துருவாங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்கினாலும் அந்த ஊருக்கு சிசி எடுத்து ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டியோட எஃப்சி கண்டிஷன் வந்து 23 மாதம் எஃப்சியும் 11 மாதம் இன்சூரன்ஸும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் நீங்கள் ஆன்லைன்லேயும் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது, குறைவான கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். பாருங்கள் டயர் கண்டிஷன் எல்லாம். நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து எடுத்துக்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலும் நேரில் போய் ட்ரையல் பாருங்கள். சேஸ் வெல்டு பெண்டு இருக்கா, தொட்டி வாட்டர் இருக்கா, சேஸ் நம்பரெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. நம்ம ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே நம்ம செட்டை வாங்கி கொடுத்துருவோம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள், ஸ்டெப்னி டயரோடு இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த 1.3 எக்ஸ்ட்ரா லாங் வண்டியோட ரேட் வந்து 8,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. இதுவுமே ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. 10-20 முன்ன பின்ன கிடைக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque, உங்களுடைய ட்ராக் எல்லாம் கரெக்டாக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 8.5 லட்ச ரூபாய் வரைக்குமே பைனான்ஸ் வசதியே கிடைக்கும். உங்களுடைய ட்ராக் நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 50,000 இருந்தால் கூட உங்கள் பேரில் மாற்றிக்கலாம், நீங்கள் ஓனர் ஆயிடலாம். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து ட்ரையல் பாருங்கள், ஓட்டி பாருங்கள். ஓட்டி பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. இன்சைடெல்லாம் பாருங்கள், கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 46,300 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 2 ஓனர் ஆயிருந்தாலுமே கிலோமீட்டர் ஓடாத வண்டி, நல்லா தெளிவான வண்டி. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிஸ்பிளேவில் தெரியிறது சேனலோட நம்பர் தான். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வண்டி நம்ம நேரில் தான் எடுக்கிறோம். வண்டி வந்து 2023 மாடல், ஒரே ஒரு 2 ஓனரு, FC 23 மாதம், இன்சூரன்ஸ் 11 மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. HP cancel பண்ணியிருக்கு, சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் கொடுத்துருவாங்க. இந்த வண்டியோட ரேட்டு 8,75,000. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே 8.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா லாங் வண்டி, குறைவான கிலோமீட்டர் ஓடின வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.